பாரு ஸ்ட்ராங்காக இருந்ததை விட அவங்க அம்மா தான் இந்த டைமில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. வேறு லெவல். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாருக்கு வந்து மக்கள் வந்து மக்கள் செல்வின்னு பட்டமே கொடுத்துருக்காங்க. ரெட் கார்டு கொடுத்தா என்ன, இதனால் என்ன டவுன் பண்ணிட முடியும்? என் பொண்ணை என்ன பண்ணிட முடியும்? அதாவது பாரு கூட கொஞ்ச நாளாக அழுதுருக்கு, ஓரளவு ஃபீல் பண்ணியிருக்கு. ஆனால் அவங்க அம்மா வந்து ஒரு ப்ரொஃபஸர் பாருங்கள், தமிழ் ப்ரொஃபஸர். அதோட எந்த ஃபீலிங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ மீண்டு வருவ, ஒரு பிரச்சனையும் கிடையாது, லைஃப்பை பாரு, போய் கமுதினை கல்யாணம் பண்ணு, ஸோ நல்ல மாப்பிள்ளை, அந்த மாதிரி போயிட்டாங்க. வேறு லெவல். திரும்ப வந்து துணிவே சக்தி துணிவே சக்தின்னு பாட்டெல்லாம் வேறு பாடியிருக்காங்க அவங்க அம்மா. இதை விட என்ன வேணும்? வேறு லெவலில் ரெட் கார்டாவது இதாவது ரெட் கார்லேயே வந்து நாங்கள் வந்து என்ட்ரி கொடுப்போம்டான்ட்டு தான் பாரு வந்து ரெட் கார்லேயே என்ட்ரி கொடுக்குது. வேறு லெவல். அப்புறம் வந்து பாருக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அது என்னென்னா, அவங்க வந்து பீப்புள்ஸ் வின்னர் அப்படின்ட்டு ஒரு இது கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பாருவும் கமருதீன் இருக்க மாதிரி பாருதீன்கிற ஒரு ஃப்ரேமும் கொடுத்தாங்க. வேறு லெவல். சும்மா வேறு லெவலில் வந்து பாருவும் பாரு அம்மாவும் உள்ளே வந்து சம்பவம் செஞ்சுருக்காங்க. வேறு லெவல், பயங்கரம் பயங்கரம். அப்புறம் எல்லா க்ரௌடு எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிட்டாங்க. யாரோ இவன் யாரோ இவன் பாட்டை போட்டு பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர்ட் ஆகியிருக்காங்க. வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து இந்த திவ்யா இப்போ பீடி வாங்கி இந்த பலூனை காலம் காட்டும்போது, ஏய் அவங்க ஃபோட்டோலாம் வெளியேடு அப்படின்னு சண்டையே வந்துருச்சான். இந்த ஆங்கர் கேள்வி கேட்டதெல்லாம் அந்த அந்த விஜயை பிடிச்சி கழுவி ஊற்றிருக்காங்க, கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க, சொல்லி முடிச்சு விட்டாங்க. அப்புறம் நான் இன்னொன்று சொல்லியிருக்கு, அதாவது நான் வேணும்னு சாண்ட்ராவை நான் தள்ளலை, இது ஒரு கேமுக்காக தள்ளினேன். எனக்கு வந்து இன்னமுமே வந்து I feel bad for Sandra. Sandra வந்து அதுக்கு நடந்த ட்ராமாவுக்கும் அதுக்கு நடந்த அந்த பேனிக் அட்டாக்கும் நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஆனால் அந்த பேனிக் அட்டாக் வந்து நாடகமாக இருந்தால் நான் பொறுப்பு கிடையாது, நான் பொறுப்பு கிடையாது. அது கர்மாயிஸ் பூம்புறாங்கன்னு க்ரௌட்லேருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு லெவலுங்க. ஆனால் வந்து இந்த ஃபேன்ஸு கல்யாணம் பண்ணி வைக்காமல் விட மாட்டாங்க போலுக்குங்க. போட்டு கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லி மாலையை கொண்டு வந்துட்டாங்க. மாலையை கொண்டு வந்து போட்டு அது வந்து சில பேர் சொல்கிறாங்க கலாட்டா டீம்லேருந்து வந்த மாலைங்கிறாங்க. ஆனால் போத்தனும் ஜானும் கமருவோட ஃப்ரெண்டு தான் அதை பண்ணது. ஸோ வேறு லெவலில் வந்து ஒரு சாங்கெல்லாம் பாடி, யார் கமரு வந்து அவங்க அம்மாவுக்காக ஒரு சாங்கெல்லாம் பாடி, அப்புறம் இவங்களுக்கு ஒரே பாட்டுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பாட்டெல்லாம் போட்டு வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதில் இந்த அன்பு கேங் ரீக்ரியேஷன் ஒன்று பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கனி இருக்குது பார்த்தீங்களா, கனி வந்து எவிக்ட் ஆகும்போது ஒரு ஆக்டிங் கொடுத்தான் தெரியுமா, யார் விக்ரம். அந்த பக்கம் பின்னாடி சபரி ஒரு மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்டு அழுதுகிட்டு இருந்தால வடிவேல் மாதிரி, அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி இவங்கெல்லாம் ரீயூனியன் பண்ணியிருக்காங்க அன்பு கேங்லாம். இதில் வந்து பிடி வாயை காணும். ஏன்னா பிடி வாய்க்கும் பிரஜன் சாண்ட்ரா இவங்களுக்கெல்லாம் வந்து 26ஆம் தேதி வந்து ஃபேன்ஸ் மீட்டு. இதை பார்த்துட்டு ஆனால் trending full and full trending ட்விட்டரில் எல்லா இடத்துலையும் பாரு கமருதீன் பாரு கமருதீன் பாருதீன் அப்படி தான் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இவங்களோட இதை வந்து எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இதெல்லாம் வந்து பலூன்லாம் பார்த்தா வெடிச்சிருக்குமே நேரத்துக்கு. பலூனு ஆல்ரெடி பெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு, இப்போ வெடிச்சிருக்குமே. பிடி வாயெல்லாம் என்ன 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 கெதிக்கு ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா அதுதான் சொன்னிச்சு, கமருதீனு கமருதீனு இதனால தான் நீ கெட்ட, அவள் தான் ட்ரிகர் பண்ணி விட்டா, ஏய் உள்ள போடி உள்ள போடி ஓ அப்படின்னா. அப்புறம் போய் இவளை கல்யாணம் பண்ணாத உன் வாழ்க்கை அழிஞ்சிரும் என்னென்ன பேசுனா. இப்போல்லாம் பார்த்து அதுவும் கமருதீன் சொல்லிட்டான், கட்டுனா வந்து பார்வை தான் கட்டுவேன், தேதி பின்னர் அறிவிக்கப்படும். பாரு நான் காதலிக்கிறேன், இன்னும் வந்து கமருதீன் ஹீரோ ஆகணும், அடுத்து நாங்கள் வந்து உலகம் சுற்றணும், எல்லாம் வந்து நாங்கள் போடுவோம், இந்த யூடியூப்லாம் இது பண்ணி நாங்கள் போடுவோம். ஸோ அடுத்தடுத்து நாங்கள் போவோம், கெரியரில் நாங்கள் வந்து கொஞ்சம் அச்சீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண போகிறோம். தேதி பின்னர் அறிவிக்கப்படும்ங்கிறது மாதிரி க்ளீனாக வந்து பார்வும் சொல்லியாச்சு, கமருதீனும் சொல்லிட்டான். இப்போ பிடி இந்த அன்பு கேங்கு இது பிடி வாயி இதெல்லாம் என்ன ஆவாங்க? வினோத்து ஓகே உணர்ந்துட்டார், பாருவும் உணர்ந்துருச்சு. ஸோ அதை விட்டுருவோம். ஏன்னா கமருதீனுக்காக கண்டிப்பாக வந்து வினோத் நிற்பான். ஏன்னா கமரு அப்படி தான் சொல்கிறான், உண்மையாக அவன் மட்டும் தான் எனக்கு நின்றுருக்கான், மற்றவங்களையும் நிற்கலைன்னு. ஸோ அந்த சுச்சுவேஷன்லாம் அவன் பேசிட்டான் அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி நான் பார்வையும் விட முடியாது, வினோத்தையும் விட முடியாதுன்னு சொல்லிட்டான். இதுக்கு மேலே அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவனே சொல்லிட்டான். அப்புறம் வந்து இந்த பிரவீன்ராஜ் உள்ளே புந்து யாருக்கு கமருதீன் பாருக்காக வந்திருக்கான். இவன் எங்கே உள்ளே வந்தான்? மற்றவனும் வரல, வந்து பயப்படுவாங்க, ஏன்னா வச்சு செஞ்சிருவான் இல்லை ஃபேன்ஸு, அதனால் ஒருத்தனும் காணும். வாட்டர் மிலனை காணும். ஆனால் வந்து க்ளீனாக சொல்லிருச்சு, வாட்டர் மிலன் வந்து எனக்கு அண்ணன், நான் அதுக்கு தங்கச்சி, அது எப்போதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிருச்சு. அப்புறம் டாப் 5 கேட்டிருந்தான் இப்போ பிரவீன்ராஜ். அதில் வந்து என்னோட டாப் 5 வந்து வினோத்து, கமுரு, பியானா, திவாகர், விஜய் பாரு, இதுதான் என்னோட டாப் 5. மற்றெல்லாம் மிச்சர் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துடணும். அப்படியே வந்திருக்காங்க. வினோத் அதான் சொன்னார், தின்னுட்டே உள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்து விட்டார். அவர் இன்டர்வியூலேயே போட்டு பொழந்துட்டார். ஸோ வேறு லெவல். ஸோ துணிவே சக்தி, துணிவே சக்தி, மக்கள் செல்வி பார்வதி பொழந்துட்டாங்க. முறையான க்ரௌடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.